பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் அன்பு பிள்ளையே, இப்போது நீ என்னை பார்க்க வராவிட்டால் என்ன? இதோ அழகர் கோயில் மலையிலிருந்து நானே உன்னை ஆசீர்வதித்து உனக்கு விபூதியும் சந்தனமும் தீர்த்தமும் கூட அனுப்பி வைக்கப் போகிறேன். நீ நினைத்ததெல்லாம் இனி நல்லபடியாக நடக்கும்படி இப்போதே நான் உன்னை ஆசீர்வதிக்க வந்துவிட்டேன். நீ எது செய்வதாக இருந்தாலும் என்னை காவலுக்கு வைத்துவிட்டு செய்தால் அது நிச்சயம் உனக்கு சிறந்த வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். நல்லதோ கெட்டதோ எதை செய்ய போவதாக இருந்தாலும் அதை என் பொறுப்பில் விட்டுவிட்டால் நல்லதை மட்டுமே செய்யும்படி வைத்து கெட்டதை உன் வாழ்விலிருந்து அகற்றி முடிப்பேன். உனக்காக நீ எது நடக்க வேண்டும் என ஆசைப்பட்டாயோ அது நிச்சயமாய் நல்லபடியாய் உன் வாழ்வில் நடந்து முடியும். நீ தவமாய் தவமிருந்து என்னிடம் வேண்டி கேட்ட உன் வேண்டுதலையும் இப்போது நான் நிறைவேற்றிவிடப் போகிறேன் என்று சொல்வதற்காக தான் இந்த விபூதியை வெற்றியின் அடையாளமாக உனக்கு அனுப்பியுள்ளேன். இத்தனை நாளாக பொறுமையோடும் நம்பிக்கையோடும் பக்தியோடும் வாழ்ந்த நீ இனி மகிழ்வோடும் சந்தோஷத்தோடும் இன்பத்தோடும் வாழப்போகிறாய். கூடிய விரைவிலேயே உன் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும்படி நான் இப்போதே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் மனதிற்குள் தேவையற்ற அச்சமும் குழப்பமும் பயமும் வேண்டாம் என் செல்லமே. உன் கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் ஏன் இப்படி வாழ்க்கை இருக்கிறது என நொந்து போய்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இப்போது நீ கொஞ்சம் மௌனமாக உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகு. நீயும் யாரிடமும் போய் வம்பு பேச்சு பேச வேண்டாம். யாராவது வம்பு கிழித்தாலும் அதை தவிர்த்துவிட்டு மௌனமாக உன்னுடைய வேலைகளை மட்டும் செய்து போய்க்கொண்டே இரு. கூடிய விரைவில் அனைத்து சிக்கல்களையும் சரி செய்து உனக்கான நல்லது நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். தேவையில்லாமல் எந்த விஷயத்திலும் யாருடைய விஷயத்திலும் நீ கவனம் செலுத்த வேண்டாம் என் தங்கமே. நீயே ஏற்கனவே எவ்வளவோ வேதனைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் இப்போது மீண்டு வந்து கொண்டிருக்கிறாய். இனிமேல் நான் உன்னை கைவிடுவேனா? நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கத்தான் போகிறாய். இதுவரையிலும் எவ்வளவு வேதனைகளையும் துயரங்களையும் சந்தித்து கடந்து வந்திருக்கிறாய். இனி எல்லாமே உனக்கான சந்தோஷமாக, உனக்கான இன்பத்தை தரும் விஷயமாக நடக்கும்படி நான் செய்வேன். உன் தவறு இல்லை. ஆனால் உன்னை சுற்றி நிறைய விஷயங்கள் உன் சம்பந்தப்பட்டதாகத்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது உன் பொருளாதாரத்திலும் பாதிப்பை சந்திக்கும்படி செய்துவிட்டது. ஆனால் இப்போது உனக்கு கெடுதல் செய்பவர்களும் செய்ய நினைப்பவர்களும் கூடிய விரைவில் கஷ்டப்பட்டு தன் தவறை உணர்ந்து என்னிடமும் உன்னிடமும் மன்னிப்பு கேட்கத்தான் போகிறார்கள். கூடிய விரைவில் உன் நிலைமையை நான் சரி செய்கிறேன். இனி எல்லாமே எல்லாருக்கும் நல்லதாக நடக்கும்படி இந்த கருப்பசாமி அருள் புரிய வந்துவிட்டேன் என் தங்கமே. ஒரே ஒரு நிமிடம் நீ உள்ளம் உருகி கண்ணீர் விட்டு அப்பா கருப்பா நீ பார்த்துக்கோ என்று சொன்னால் போதும். நீண்ட நாளாக உன் மனதில் இருக்கும் பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் நான் ஒரு நொடியில் ஒன்றுமில்லாமல் போகச் செய்து விடுவேன் என் தங்கமே.
நீ என்னை நாடி வந்த பிறகு நானும் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன் என சொன்ன பிறகு நீ ஏன் புலம்புகிறாய்? எதுவாக இருந்தாலும் என் மீது சுமத்திவிட்டு உன் வேலைகளை மட்டும் பார்த்து போய்க்கொண்டே இரு. இனி நடக்க வேண்டியதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். நான் ஒரு நாளும் உன்னை விட்டு விலகி போகவும் மாட்டேன், உன்னை கைவிட்டு விலகி நிற்கவும் மாட்டேன். நான் உனக்காக இருக்கும்போது நிச்சயமாய் உன் கவலைகளை தீர்ப்பேன் என நம்பு. நீ நினைக்கும் காரியமெல்லாம் விரைவில் நிறைவேறப் போகிறது. மீண்டும் நீ உயரப் போகிறாய். யாருமே இல்லாமல் தனியாய் நிற்கதியாய் நிற்கிறேனே என கலங்காதே. உனக்கு உதவியாய் உனக்கு உறுதுணையாய் இந்த கருப்பு நான் இருக்கிறேன். கருப்பண்ண சாமியாய் இருக்கும் இந்த கருப்பசாமி உன் கஷ்டங்களையெல்லாம் போக்கும் சாமி. உன் காவல் தெய்வமாக இருந்து உனக்கு கெடுதல் செய்யும் எதிரிகளையும் சதித்திட்டங்களையும் ஒன்றுமில்லாமல் போகச் செய்ய இந்த கருப்பசாமி உன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றக்கூடியவனாகத்தான் இருக்கிறேன். நம்பிக்கை இழந்து விடாதே. என் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது. நிச்சயமாய் நீ சந்தோஷப்படுவாய்.